வணக்கம் மக்களே, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இது எங்கள் வீட்டு சிட் அவுட்டு டைல்ஸுக்கு இடையில உள்ள கேப்பு. நாங்கள் வந்து வீடு அவசர அவசரமாக பால் காய்ச்சினதுனால இந்த கேப்பை வந்து டைல்ஸு வைக்கிறவங்க ஃபில் பண்ணாமல் விட்டுட்டாங்க. டைம் இல்லை, அப்புறமா வந்து பண்ணுறேன்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. இன்றைக்கி நம்மளே இதை பண்ணிடலாம் அப்படின்னு நாங்களே கோதாவில் இறங்கிட்டோம். இந்த க்ரௌட் வந்து டைல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணும்போது வாங்கினது மீதி இருந்துச்சு. ஸோ அதுக்கு கூட தேவையான அளவு தண்ணி மிக்ஸ் பண்ணி ஒரு ஒரு கேப்லேயும் இடையில உள்ள மண்ணை வந்து சுரண்டி எடுத்துட்டு அதில் வந்து இதை ஃபில் பண்ணணும்னு போட்டிருந்தாங்க. நிறைய சர்ச் பண்ணி பார்த்தோம். அப்புறம் டைல்ஸ் ஒட்டுறவங்ககிட்ட கேட்டோம், அவங்க அந்த மாதிரி தான் சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்ப்போம், நமக்கு நம்மளே பண்ணால் கொஞ்சம் நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும் இல்லையா, அதனால் நாங்களே ட்ரை பண்ணி பார்ப்போன்னு மண் வந்து என் பொண்ணு சுரண்டி எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்புறம் என் ஹஸ்பண்டும் அவங்களும் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது வந்து நான் தான் ஃபில் பண்ணிகிட்ருக்கிறேன், கொஞ்சம் கொஞ்சமாக ஃபில் பண்ணிகிட்ருக்கேன். இது சிட் அவுட்டு மட்டும் இன்றைக்கி க்ளீன் பண்ணிக்கலாம், அப்புறமா இன்னொரு நாள் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவுக்கு வந்தோம்.